மட்டக்களப்பு மகளிர் முனை கிராமத்தில் நிலவும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது தொடர்பிலான விசேட கலந்துரையாடல் மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் இன்று நடைபெற்றது.
Newsfirst முன்னெடுத்த மக்கள் shakthi இல்லங்கள் தோறும் செயற்திட்டத்தில் கலந்து கொண்டிருந்த சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஜெயஸ்ரீரங்கா மகளூர் முனை கிராம மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாக விசேட மின்னல் நிகழ்ச்சி ஒன்றை நடத்தியிருந்தார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்த மக்கள் குடியிருப்பு மற்றும் மின்சார வசதியின்றி எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தனர்.
எங்களுக்கு வீடு என்ற எந்த ஒரு விதமான இதுவும் வழங்கப்படலை. ஓலை குடிசையில நாங்கள் நெடுக வாழ்ந்து கொண்டு வரோம்.
பிறந்து இப்போ மட்டும் நாங்கள் குடிசையெல்லாம் இருக்கிறோம், தகர கொட்டியெல்லாம் இருக்கிறோம்.
அத்தோடு பிரதேச செயலாளருக்கும் மகளூர் முனை கிராம மக்களுக்கும் இடையில் உரிய முறையில் தொடர்புகள் பேணப்படாமையும் இதன்போது தெரிய வந்தது.
அதான் அந்த இலங்கவையில் இருக்கு. அதுல நாங்கள் ஒரு வீதமில்லோ வட்டி பன்னெண்டு வீதம்.
சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் மக்கள் நிதி பயன்படுத்தப்படாத நிலையில் வங்கிக் கணக்குகள் இருக்கின்றமை குறித்தும் இந்த நிகழ்ச்சியில் தகவல் வெளியானது. மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலில் அரசாங்க அதிபர் பி எஸ் எம் சார்ல்ஸ், அரசு அதிகாரிகள், tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் ச வியாழேந்திரன் மற்றும் மகளூர் முனை மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். மின்னல் நிகழ்ச்சியின் போது வழங்கப்பட்ட உறுதிமொழி கமையவே இன்றைய கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மகளூர் முனை மக்கள் ஐம்பது வருடங்களுக்கு மேலாக முறையான குடியிருப்பு வசதியின்றி வாழ்ந்து வருகின்றமை தொடர்பில் இதன்போது கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய எதிர்காலத்தில் வீட்டு திட்டங்களை நடைமுறைப்படுத்தும் போது மகளூர் முனை மக்களுக்கு முன்னுரிமை வழங்குவதற்கு இன்றைய கலந்துரையாடலின் போது இணக்கம் காணப்பட்டுள்ளது.
இம்முறை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வழங்கப்பட இருக்கின்றதான வீட்டு திட்டத்திலே மகளூர் முனை உள்வாங்கப்பட்டிருக்கிறதாக அரசாங்க அதிபர் கூறியிருக்கின்றார். பிரதேச சபை மூலம் கிராம அபிவிருத்தி சங்கங்கள் அந்த மின் விளக்கு மின் வீதி விளக்குகள் போடுவதற்கான மின் குமிழ்கள் வயர்களை பெற்றுக் கொடுக்கும் பொழுது மின்சார சபைக்கூடாக கூறி அதை இலவசமாக பெற்றுத் தருவதாகவும் அதே நேரத்தில் அந்த வீதி விளக்குகளுக்கான கட்டணங்கள் அறவிடப்படுவதில்லை என்றும் உறுதியளித்திருக்கிறார்கள். மகளூர் முனைக்கு போயிருக்கின்ற அந்த பிரதான வீதி செப்பனிடுவதற்கு ஆறு மாகாண பணிப்பாளரோடு அரசாங்க அதிபர் உடனடியாக தொடர்பு கொண்டார். நாளையுமாவது மக்கள் ஒழுங்காக பயணிக்கக்கூடிய அளவுக்கு செப்பனிட்டு தருவதாக வாக்குறுதி அளித்திருக்கின்றார். மகளூர் கிராமத்தினுடைய பிரச்சனைகளை வெளிக்கொணரும் வகையில அண்மையில் shakthi ஊடகம் மிக சிறந்த முறையில் அந்த பகுதியில் தொழிற்பட்டு மக்களுடைய பிரச்சனையை வெளிக்கொணர்ந்து இன்று அதை மாவட்ட செயலகத்தில் கொண்டு வந்து பேசுகின்ற அளவுக்கு வழி சமைத்துக் கொடுத்தமைக்கு shakthi ஊடக பிரிவினருக்கும் மின்னல் நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளர் மற்றும் அதன் உறுப்பினர்களுக்கும் இந்த இடத்தில் இந்த மாவட்டத்தின் பிரதிநிதி என்ற அடிப்படையில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அண்மையிலே மட்டக்களப்பு மாவட்டத்தில் shakthi தொலைக்காட்சியினால் நடைபெற்ற மின்னல் நிகழ்ச்சியிலே மகளூர் முனை என்ற கிராமத்திலே மக்களுடைய குறைபாடுகள் சம்பந்தமான ஒரு மக்கள் நிகழ்வு ஒன்று நடைபெற்றது. அதிலே மக்களால் முன்வைக்கப்பட்ட வீட்டு தேவை, வீதி புனர் நிர்மாணம், மின்சாரம் வழங்குதல் போன்ற பல பிரச்சனைகளை நாங்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டதன் காரணமாக தற்போது அந்த மகளூருனை கிராமத்துக்கு தேவையான வீட்டு தெரிவுகளை மேற்கொள்ளும்படி நாங்கள் பிரதேச செயலகத்துக்கு அறிவித்திருக்கின்றோம். மாகாண பணிப்பாளர் வீதி அபிவிருத்தியோடு தொடர்பு கொண்ட போது அவர் அந்த வீதியை தான் புனர் நிர்மாணம் செய்து தருவதாக உறுதியளித்துள்ளார். அவர்களுக்கு இலவசமாக மின்சார இணைப்பு வழங்கப்பட உள்ளது.
பிரதேச சபை தங்களுடைய வீதி விளக்குகளுக்கான விளக்குகளை வாங்கி மின்சார சபையிடம் கையளிக்கும் போது அந்த வீதி விளக்குகளும் வழங்கப்படும். ஏனைய மக்களுடைய குறைபாடுகள் சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட திணைக்களங்களோடு தொடர்பு கொண்டு மிகுதி நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுப்போம் என நான் இதில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடந்த மின்னல் நிகழ்ச்சியிலே மௌலுமை நூற்றி பத்து கிராமத்திலே இருக்கின்ற குறைபாடுகள் தொடர்பாக கேட்டறியப்பட்டு அன்றைய தினம் எமது மாவட்ட அரசாங்க அதிபர், மேலதிக அரச அரசாங்க அதிபர், பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களின் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பல குறைபாடுகள் தொடர்பாக எமது மக்களினால் கருத்துக்கள் வழங்கப்பட்ட கருத்துக்கள் வழங்கப்பட்டிருந்தது. வீட்டு திட்டங்கள் மற்றும் வடிகால் போன்ற விடயங்கள் செய்து வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு ஊன்றுகோலாக இருந்த shakthi நிறுவன நிறுவனத்தின் மின்னல் நிகழ்ச்சி குழுவினர்களுக்கு இந்த வேளையில் எமது கிராமவாழ் மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிதனை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எமது கிராமத்தில் நடைபெற்ற மின்ன நிகழ்ச்சி அமைவாக அரசாங்க அதிபர் உறுதியளித்துள்ளார், குறைநிறைகளை நாங்கள் தீர்த்து வைப்போம் என்று. அதற்கு வழி சமைத்த மின்ன நிகழ்ச்சிக்கு எமது கிராம மக்கள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.